ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 1, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்கள் உடலை ஒரு நடமாடும் ஆலயமாக கருதுங்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் இறைவன் உங்களோடு இருக்கிறான். இறைவன் என்றால் என்ன, அவன் எங்கே இருக்கிறான் என்ற விவாதங்களில் ஈடுபடாதீர்கள். இறை நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கையின் மூலமாகத்தான் இறைவனை அனுபவிக்க வேண்டும். தன்னம்பிக்கை இருக்கும் இடத்தில் பிரேமை இருக்கும். பிரேமை இருக்கும் இடத்தில் சாந்தி இருக்கும். சாந்தி இருக்கும் இடத்தில் சத்தியம் இருக்கும். சத்தியம் இருக்கும் இடத்தில் ஆனந்தம் இருக்கும். ஆனந்தம் இருக்கும் இடத்தில் ஆண்டவன் இருப்பான். ஆனந்தம் எங்கும் நிறைந்துள்ளது. உங்களுள் இருக்கும் ஆனந்தம் உங்களுடைய உடல் உணர்வின் வரம்புக்குள் மட்டுமே இருக்கிறது. இந்த ஆனந்தத்தை மேலும் விரிவடைய செய்து அனைத்தையும் அரவணைக்குமாறு செய்யுங்கள். ஒரு குழந்தை பிறக்கும்போது அவன் தனிப்பட்ட ஒருவனாக இருக்கிறான். அவன் வளர்ந்த பிறகு அவனுக்கு மனைவி, மக்கள் இருக்கிறார்கள். அவனுடைய குழந்தைக்கு திருமணமாகும் போது உறவுகள் மேலும் விரிவடைகின்றன. ஒரு குடும்பத்திலேயே இந்த உறவுகள் இவ்வளவு விரிவடையும் போது உங்கள் கண்ணோட்டத்தை மேலும் விரிவுபடுத்தி மனித குடும்பம் முழுவதையும் உள்ளடக்கும் வகையில் நீங்கள் அதை விசாலமாக்க வேண்டும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 17, 1989. உடல் மீதான பற்றுணர்விலிருந்து நீங்கள் விடுபட்டவுடன் எங்கும் நிறைந்துள்ள பிரபஞ்ச பேருணர்வின் விசாலத்தன்மையை நீங்கள் உணர்வீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.